கையை தூக்குனா வலி, சைடில் இந்த மாதிரிலாம் தூக்குனாலோ, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சாலோ, நைட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த இடத்துல வலி. இது ஆஃபன் வந்து ஒரு பெரிய ஆர்த்ரைட்டிஸாவோ, அடசிவ் கேப்சுலைட்டிஸாவோ, ஃப்ரோசன் ஷோல்டராகவோ இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நான் இன்றைக்கி சில எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லித்தரேன். அது ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு அதுக்கான முக்கியமான எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி கையை கோர்த்து இந்த மாதிரி 1 2 3 4 5 6 7 8 9 10 அண்ட் கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த மாதிரி 7 தடவை ரிப்பீட் பண்ணணும். இந்த மாதிரி மேலே வரைக்கும் என்னால் தூக்க முடியாதுன்னீங்கன்னா, இவ்வளோ வருதுன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக தூக்கணும், இவ்வளோ வருதுன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக, இவ்வளோ வருதுன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக, இப்படியே டெய்லி டெய்லி அந்த ரேஞ்ச் அதிகப்படுத்திகிட்டே போகணும். உள்ள ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டி ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறைஞ்சிருக்கு, உள்ளே நீர் கோர்த்துருக்கு, சீ பிடிச்ச மாதிரி இன்ஃப்ளமேஷன் இருக்குது. அந்த நீர் கோர்த்ததை களைச்சி விட்றதுக்கும் அந்த ரேஞ்ச் ஆஃப் ஒட்டி இருக்கிறத பிச்சு விட்றதுக்கும் தான் இந்த எக்ஸசைஸு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி அதை நீங்கள் கொண்டு வரலாம். இதை தவிர இதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா, அந்த வலிக்கிற கையை மட்டும் தனியாக இப்படி மேலே தூக்கிட்டு போகிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 10 என்ற வரைக்கும் வச்சிருந்து கீழே போடுறது. அதுக்கு இதே ரூல் தான். இவ்வளோ வருதுன்னா அதை விட கொஞ்சம், இவ்வளோ வருதுன்னா அதை விட கொஞ்சம், இவ்வளோ வருதுன்னா அதை விட அதிகம். இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி ஒரு 7 தடவை செய்யணும். ஒரு நாளைக்கு நிறைய தடவை கூட இதை நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். ஓவராகவும் வலிக்கக்கூடாது, வலிக்காமலும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி செய்யலாம். ஆரம்பத்தில் வலித்தாலும் எக்ஸசைஸ் முடிஞ்சு அவ்வளோக்கா வலிக்காது. அப்படியே 1-2 நாளைக்கு வலித்தாலும் 3வது நாளைக்கு மேலே வலிக்காது. இந்த மாதிரி இருக்கிறப்ப அதே மாதிரி சைடில் கொண்டு போய் இந்த மாதிரி கொண்டு போகலாம். இவ்வளோ தான் வருதுன்னா இன்னி கொஞ்சம் சேர்த்து, இவ்வளோ வருதுன்னா இன்னி கொஞ்சம் சேர்த்து, இவ்வளோ வருதுன்னா இது வரைக்கும், அப்படி 10 வரைக்கும் வச்சுருந்து இப்படி கீழே போடுறது. 10 வரைக்கும் வச்சுருந்தா ஆக்டிவ் எக்ஸசைஸ். இதே 30 வரைக்கும் வச்சுருந்தா ஸ்ட்ரெச்சிங். 30 வரைக்கும் கூட வச்சுருக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி செஞ்சு இதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண முடியும். கண்டிப்பாக அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன், அந்த பிடிச்சிருக்கிறதோட ரேஞ்சை அதிகப்படுத்த முடியும். அதே மாதிரி அதனோட மசில் பவரையும் நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர முடியும். இதுலேயே வெயிட் வச்சுக்கிட்டோம்னா பவரும் நம்மளுக்கு கிடச்சிரும். அது ஆரம்பத்தில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் வைக்கலாம். அது தவிர இதுக்கு வந்து ஐஸ் வச்சா நல்லா குறையும். ஐஸு ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸு, அதுவும் ஐஸ் பேக்கை விட ஐஸை துணியில் போட்டு அந்த இடத்துல 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா அந்த இடத்துல வலி குறையும், சர்க்குலேஷன் கூட அதிகமாகும். அப்படி குறையிறப்ப ரேஞ்ச் ஆஃப் மோஷனும் நல்லா ஃப்ரீயாக கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஐஸ் வச்சுக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் வலிக்காமல் இருக்கலாம் ஐஸ் வச்சுக்கலாம். இதில் மெயின் ரூலே என்னென்னா, எக்ஸசைஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் வலிக்கலாம், ஆனால் நைட்டு தூங்க விடாமல் வலிச்சா ஓவராக பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். நீங்கள் வந்து ஒரே நாளில் பயங்கரமாக அமுத்தி விட்டா சரியாகுமா?
இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா தடவை செஞ்சால் சரியாகுமானா, நிறையா தடவை செஞ்சால் தான் சரியாகும். Low resistance, high repetition, repeat பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த இடம் வந்து நம்மளுக்கு ரெஸ்பாண்ட் ஆகி அது நல்லா ரேஞ்ச் ஆஃப் மோஷனும் கொடுத்து ஸ்ட்ரென்த்தனும் ஆகி இன்ஃப்ளமேஷனும் அந்த இடத்த விட்டு போயிடும். இன்ஃப்ளமேஷன் லோக்கல் சர்க்குலேஷன்லேருந்து ஜென்ரல் சர்க்குலேஷனில் கலந்து வெளியில் லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜ் வழியாவோ யூரின் வழியாவோ போகணுன்னா தண்ணியும் ஓரளவுக்கு குடித்தா அந்த இடத்துலேருந்து அது வெளியில் போயிடும். அந்த மாதிரி பண்ணி இது ஒரு ஆர்த்தோபெடிக் ட்ரபிள் தான், நல்லா க்யூர் ஆகிற ட்ரபிள் தான் எக்ஸசைஸில். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி இதை சரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் ஹெசிடேட் பண்ணாதீங்க, எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அண்டு எனக்கு அதே மாதிரி இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நான் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க ரெடியாக இருக்கிறேன். நான் எப்போவுமே ஜெனரஸாக இருப்பேன். யாருக்கும் எதுவும் செய்யறதுனாலோ கொடுக்கறதுனாலோ நல்லா நல்லா கொடுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நாலேஜாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், இல்லை ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், ரொம்ப ஜெனரஸாக நடந்துக்குவேன். அதனால் ஃபிசியோதெரபிஸ்ட் எனக்கு கால் பண்ண ஆரம்பிங்க. என்னால் ஆன அளவுக்கு உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன். ஸோ இதை தவிர எதுனாலும் நம்ம மீட் பண்ணலாம். And this is Prakash physiotherapist.